இந்த தலைமுறையினரே, என் அன்பு குழந்தைகளே, நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உலகம் வேகமாக மாற்றமடைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மனிதரின் உள்ளம் மட்டும் அன்பை இழந்து கொண்டே செல்கிறது. நீங்கள் கைபேசியை பிடித்து உலகத்தை தேடுகிறீர்கள். ஆனால் உங்கள் ஆன்மாவை உருவாக்கிய நான் உங்கள் கதவை தட்டிக் கொண்டிருக்கிறேன். என் மகனே, என் மகளே, நான் உன்கிட்ட 1 நிமிஷம் பேசக்கூட நேரமா இல்லை? நீங்கள் சமூக வலைத்தளங்களில் 1000 பேரிடம் பேசுகிறீர்கள். ஆனால் உங்களின் இருதயத்திலே என்னிடம் நீங்கள் மௌனம். இந்த தலைமுறை அன்பை பேசுகிறது, ஆனால் அன்பை வாழ மறக்கிறது. பெற்றோர்களை கவனிக்காமல், கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மன்னிக்காமல் குடும்பத்தை பிரித்துக் கொள்கிறீர்கள். என் அன்பான குழந்தைகளே, பிரிந்த வீடு நின்றுவிடாது. மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அடக்கமும் பணிவும் உங்கள் இதயத்தில் இருப்பதாகட்டும். இந்த தலைமுறையினர் பணத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது அமைதியை இழந்து விட்டார்கள். நீங்கள் கேட்டால் நான் கொடுப்பேன். நீங்கள் தேடினால் நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் தட்டினால் கதவு திறக்கும். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி அல்ல. பாவம் இனிமை போல தோன்றுகிறது, ஆனால் அது உங்களை மெல்ல மெல்ல அழிக்கிறது. இந்த உலகம் உங்களை பயன்படுத்தி தூக்கி எறியும். ஆனால் நான் உங்களை இருக்க பிடிச்சு காப்பேன். நீங்காத அன்புடன் நான் உங்களுக்காக சிலுவையில் இறந்தேன். என் குழந்தைகளே, என்னிடம் திரும்பி வாருங்கள். நான் உங்களின் இதயத்தை குணப்படுத்துவேன். நீங்கள் கண்ணீர் வடிகிறீர்கள், நான் கண் துடுப்பேன். நீங்கள் விழுந்து போகிறீர்கள், நான் எழுப்புவேன். உலகம் உங்களை விட்டு தொலைந்து போகலாம், ஆனால் நான் ஒருபோதும் விடமாட்டேன். நான் வழி, நான் சத்தியம், நான் ஜீவன். என்னை தழுவிக்கொள். என்னுடைய வார்த்தையை வாழ்க. ஜெபிக்க கற்றுக்கொள். அன்பை பகிர்ந்து கொள். இந்த தலைமுறை மாற்றப்பட வேண்டும் என்றால் உங்களின் இதயம் முதலில் மாற்றம் பெற வேண்டும். பரம தந்தையே, இந்த தலைமுறையின் இளைஞர்கள், குடும்பங்கள், பெற்றோர் உன் அருள் வாயிலாக காப்பாற்றப்படட்டும். அமைதி, ஆரோக்கியம், அன்பு, ஒன்றுபாடு எல்லோருக்கும் உம்மால் தரப்படுப்பதாக. Amen.